இப்போ நாகப்பட்டினம் மாவட்டத்துல மாவட்ட நிர்வாகம் மிஷன் ஹண்ட்ரட் தௌசண்ட் அப்படின்னு ஒரு திட்டம் செயல்படுறோம். அதாவது இந்த மாவட்டத்துல நாளொன்றுக்கு ஒரு லட்சம் லிட்டர் பால் ஆவினுக்கு கொள்முதல் பயன் பண்றத இலக்கா வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். பல்வேறு கட்ட நடவடிக்கையினால இருபத்தி ஏழு சங்கங்களா இருந்தது இன்று நாற்பத்தி ஏழு செயல்படும் சங்கமா அதிகரிச்சிருக்கு. முந்நூறு லிட்டர் பால் இந்த மாவட்டத்துல கொள்முதல் ஆவின் கொள்முதல் இருந்த நிலை மாறி இன்னைக்கு ஆறாயிரம் லிட்டர் பால் கொள்முதல்ன்ற நிலையை அடைஞ்சிருக்கு. முன்னாடி ஐயாயிரம் கூலரே நம்ம வந்து நிறுத்த வேண்டிய சூழலுக்கு இருந்த நிலை மாறி அடிஷ்னலா இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரம் லிட்டர் கூலரும் வச்சு ஏழாயிரம் லிட்டரு இங்க வைக்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கு. தீவன மூட்டை வந்து அறுபது மூட்டை எழுபது மூட்டை எடுத்த காலங்கள் போய் இன்னைக்கு ஐநூறு மூட்டை தீவனங்கள் இந்த மாவட்டத்துல பால் உற்பத்தியாளர்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தாது உப்பு கலவையும் அதே மாதிரி ஐநூறு கிலோ தாது உப்பு கலவையும் இங்க மக்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி இருந்த நிலைகள்லாம் மாறி இப்போ ஆறாயிரம் லிட்டர் எப்படி வந்ததோ அது மாதிரி ப்ராஜெக்ட் ஹண்ட்ரட் தௌசண்ட்ங்கிற இலக்கை நோக்கி மாவட்ட நிர்வாகம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ மாவட்ட ஆட்சியர் அவர்களும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அனைத்து கிட்டத்தட்ட பனிரெண்டு துறைகளுக்கு மேல மாவட்ட ஆட்சியரகத்துல பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ரிவ்யூ மீட்டிங் வச்சு எல்லா துறைகளும் கன்வர்ஜன் செய்து இந்த இலக்கை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது கூட்டுறவுத்துறை, ஜேஆர் கோஆபரேட்டிவ், தாட்கோ, தாம்செட்கோ மூலமா கறவை மாட்டு கடன் பால் உற்பத்தியாளர்களிடமிருந்து விண்ணப்பங்களை வாங்கி ஆன்லைன்ல ஏத்தி ஒரு ஒரு பதினைந்து நாட்களுக்கு இலக்கு வச்சு கறவை மாடு வாங்குறத இலக்கா வச்சு செயல்படுறாங்க. அது மாதிரி மகளிர் திட்டம் மூலமா சுய உதவி குழுக்களை சங்கமாக்குறதுக்கு வேதாரண்யம், ஆஹ் திரு திருமருகல் இப்படி எல்லா ஆறு தோ பிளாக்லையும் கூட்டம் நடத்தி அந்த ஒரு ஒரு பிளாக்ல இருந்தும் சுய உதவி குழுக்களை சங்கமாக்குறதுக்கு மகளிர் திட்டம் மூலமா செயல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஊரக வளர்ச்சி முகமை மூலமா கிராமப்புறங்கள்ல புறம்போக்கு நிலங்களை ஐடென்டிஃபை பண்ணி அங்க சங்கம் கட்டுறதுக்கு நிர்வாக அனுமதி கொடுத்து மாவட்ட நிர்வாகம் அங்க கட்டணம் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆவின் மூலமா இலவசமா அனலைசர், பால் கேன்கள், ஆஹ் அவங்களுக்கு உண்டான விழிப்புணர்வு, கால்நடை மருத்துவ சிகிச்சை, அனைத்து இடுபொருட்களும் தீவனம் முதலிய இடுபொருட்கள்லாம் இலவசமா கொடுக்கிற ஏற்பாடுகள் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பால்வளத்துறை மூலமா துணைப்பதிவாளர் அலுவலகம் மூலமா அவங்களுக்கு பதிவேடு எழுதுறது, உறுப்பினர்களை அதிகமா சேர்க்கிறது, இந்த கறவை மாட்டு விண்ணப்பங்களை நெறிப்படுத்துறது முதலிய பணிகள்லாம் அவங்க செய்துகிட்டு இருக்கிறாங்க.
பல்வேறு மாவட்ட வங்கிகளெல்லாம் ஒருங்கிணைச்சு நம்ம முன்னோடி வங்கி மூலமா எல்லா வங்கிகள் மூலம் ஒருங்கிணைச்சு கடன் கொடுக்கிற வசதியை ஏற்படுத்தி கொடுக்கிறோம். இவ்வாறு பல்வேறு துறைகள் ஒருங்கிணைஞ்சு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாவட்ட நிர்வாகம் ஒரு கூட்டம் நடத்தி ஒருங்கிணைச்சு இந்த mission one lakh hundred thousand அந்த மிஷனை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இனி வரும் காலங்கள்ல மாடுகளும் அதிகமா இந்த தாட்கோ ஏதோ ஒரு திட்டத்துல மாடுகளை உள்ள நம்ம வெளி சந்த மாவட்டங்கள்ல போய் வாங்கி மாடுகளையும் உள்ள கொண்டு வர போறோம். இருக்கிற செனை பிடிக்காத மாடுகளையும் சிகிச்சை அளிச்சு செனை பிடிக்க வைக்க போறோம். இருக்கிற மாடுகளை குறித்த நேரத்துல விழிப்புணர்வு கொடுத்து செனை பிடிக்க வச்சு அவங்களுக்கு தேவையான இடுபொருட்களும் கொடுத்து இந்த மிஷன் ஹண்ட்ரட் தௌசண்ட் நோக்கி நம்ம அணி செயல்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். செயற்கை கருவூட்டல் இந்த பகுதியில இலவசமா தேசிய சினை ஊசி மேம்பாட்டு திட்டம் மூலமா நேஷனல் ஆர்டிபிஷியல் இன்சமினேஷன் ப்ரோக்ராம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே இங்க அனைத்து மாடுகளுக்கும் இலவசமா செயற்கை கருவூட்டல் செய்யறதுக்கு வசதி இப்போ அரசு கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க குறித்த காலத்துல சினை தர மூன்று மாத கதை கன்று இன்று மூன்று மாத காலத்திற்குள்ள ஒரு மாட்டுக்கு சினை ஊசி வைத்தாதான் வருடம் ஒரு கன்று அப்படிங்கிற நிலையை அடைய முடியும். இங்கே அந்த செயற்கை கருவூட்டலுக்கான வசதியை மேம்படுத்துறதுக்காக மாவட்ட நிர்வாகம் ஒரு ஒரு சங்கத்திலிருந்தும் ஒரு செயலாளர் அல்லது அந்த சங்கத்தில் பணிபுரியும் ஒருவரை தேர்ந்தெடுத்து கிராமங்கள்ல இப்போ வர ஜூலை ஏழாம் தேதி சேலம் ஆவின் பயிற்சி நிலையத்துல முப்பது நபர்களுக்கு செயற்கை கருவூட்டல் மற்றும் முதலுதவி சிகிச்சை செய்யறதுக்கு நம்ம அவங்கள பயிற்சிக்கு அனுப்ப போறோம் முப்பது நபர்களை. இதற்கான திட்டத்தை அந்த வளமிகு வட்டார வளர்ச்சி திட்டம்னு சொல்லுவாங்க, ஃபோக்கஸ் பிளாக் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் திட்டத்தின் கீழே மாவட்ட நிர்வாகம் கிட்டத்தட்ட இந்த முப்பது பேரை அனுப்புறதற்கு அஞ்சு லட்சம் ரூபாய் ஆகுது. அது அந்த திட்டத்தின் மூலமே நம்ம அவங்களுக்கு பயிற்சிக்கு அனுப்புறோம். பயிற்சி முடிச்சுட்டு வந்த உடனே அவங்களுக்கு கண்டெய்னர் முப்பத்தஞ்சு லிட்டர், மூணு லிட்டர் ஏஐ கன்லாம் கொடுத்து இன்னும் அந்த செனை பிடிக்காத மாடுகளை டயத்துல நம்ம சென ஊசி போடுறதுக்கு அவங்களுக்கு ப அவங்கள களத்துல ஈடுபடுத்த போறோம். அடுத்தது சங்கங்கள் லாபகரமா நடத்தணும் ஒரு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் அப்படின்னா அந்த சங்கம் பால் உபபொருட்களையும் விற்பனை பண்ணுனாதான் அவங்க லாபகரமா இருப்பாங்க. அதனால தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களையும் ஹோல்சேல் டீலர், அதாவது மொத்த விற்பனையாளரா அரசாணையை வெளியிட்டுட்டாங்க. அதன் மூலம் நம்ம சங்கங்கள் ஒரு முக்கிய சங்கங்களிலோ பக்கத்துல இருக்கிற முக்கியமான இடங்களிலோ கோயில், மசூதி, ஆஹ் தொழுகை பண்ற இடம், இது எங்க இருந்தாலும் விற்பனை வாய்ப்பு இருந்தா அங்க சங்கங்கள் கடைகள் போடுகலாம். அங்க நம்ம ஆவின் உபபொருட்களை வித்து அதில் கிடைக்கின்ற வருமானத்தின் மூலம் இவங்க சங்கத்தோட லாபத்தை பெருக்கிக்கலாம்னு சொல்லி அந்த திட்டமும் இங்க செயல்பட்டு இருக்கு.
ஃபோக்கஸ் பிளாக் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு திட்டத்தின் மூலம், வளமிகு வட்டார வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே கீழையூர், கீவளூர் இரண்டு வட்டாரங்களும் பின்தங்கிய வட்டாரங்களா மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் கண்டறியப்பட்டு அரசு அந்த கிராமங்கள்ல இரண்டு கிராமத்திலையும் பத்து பத்து சங்கம், இருபது சங்கங்கள் அமைக்கிறதுக்கு நூறு சதவீத நிதியுதவி கொடுத்திருக்காங்க. அதன் மூலம் கீவளூர், கீழையூர் இரண்டு வட்டாரங்களிலும் இருபது சங்கங்கள் நூறு சதவீத மானியத்துல ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு அந்த ஒரு சங்கத்திற்கு அறுபத்தி ஐயாயிரம் மதிப்புள்ள அனலைசர், ஐந்து கேன்கள் இருபத்தி ஐயாயிரம் மதிப்புள்ள அந்த பால் சேகரிக்கும் மிஷின், கம்ப்யூட்டர் முதலிய இடுபொருட்கள், பதிவேடுகள் முதலியவையெல்லாம் அவங்களுக்கு நம்ம வழங்கியிருக்கோம். இப்போ முன்னாடி அதனால இந்த கீவளூர் கீழையூர் பிளாக்கு பால் உற்பத்தியில இன்னும் மேம்பட்டுக்கிட்டு வரும். இதர வட்டாரங்களோட சமமா முன்னாடி பின்தங்கி இருந்தது பால் உற்பத்தியில. வளமிகு வட்டார வளர்ச்சி திட்டத்தின் மூலமா இது இப்ப ஈக்குவலா இரண்டும் எல்லா வட்டாரங்களும் சம வளர்ச்சி பெற்றிருக்கு. நன்றி.